தேசிய திருக்கோவில்கள் கூட்டமைப்பானது நம்முடைய இந்திய தேசம் முழுவதும் பரவி வருகின்றது. அதனுடைய தலைவராக மத்திய அரசினுடைய சட்ட ஆலோசகர் முனைவர் பி. ராமசுவாமி ஐயா அவர்கள் இருக்கிறார். அதற்கடுத்தது தேசிய பொதுச் செயலாளராக வழக்கறிஞர் சந்திரபோஸ் பெருமாள் அவர்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து வழிநடத்துகிற போது நம்முடைய புதுச்சேரி யூனியன் பிரதேச தேசிய திருக்கோவில் கூட்டமைப்பில் காரைக்கால் மாவட்டமும் புதுச்சேரி மாவட்டமும் இப்பொழுது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இப்பொழுது காரைக்கால் மாவட்டத்தினுடைய தலைவராக வழக்கறிஞர் எஸ். திருமுருகன் அவர்களும் பொதுச் செயலாளர் அசோக்குமார் அவர்களும் எல்லோரையும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் திருமலைராயன்பட்டினத்தினுடைய மண்டல அமைப்பாளராக தலைவராக கவிக்கோ மாமணி கவிஞர் கோ ஆனந்தகிருஷ்ணன் அவர்களை நியமித்திருக்கிறோம். பொதுச் செயலாளராக ராஜேந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள். பொருளாளராக நம்முடைய சந்தனசாமி ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்ததற்கு பின்னால் பட்டினத்தில் நிறைய பேர் சேர வருகிறார்கள் என்று இங்கு தெரிவித்துக் கொண்டதற்காக நம்முடைய பொதுச் செயலாளர் முனைவர் இரா அசோக்குமார் அவர்களிடத்தில் இந்த விண்ணப்ப படிவங்களை எங்களுடைய முன்னிலையில் கொடுக்கிறார். இப்பொழுது எங்களோடு கூட இருப்பவர்கள் காரைக்கால் மாவட்டத்தில் புதிதாக இணைய இருக்கக்கூடிய பாரதி செல்லம்மா தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவரான ஹாஜி எஸ்.எம். ஆரிஃப் மரைக்காயர் அவர்களும், நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் கலைமாமணி பி. புஷ்பராஜ் அவர்களும் இதில் இணைய இருக்கிறார். இதை மிக அழகாக சிறப்பாக ஊடக அணியினுடைய தலைவர், மாநில ஊடக அணியினுடைய தலைவர் பார்த்திபன் அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு இவற்றை நமக்கு எடுத்து உலகம் முழுவதும் பரப்புகிறார் என்பதால் அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்கிறோம்.